إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தின் இரட்சகனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா கருணையும் பேரன்பும் கண்மணி நாயகம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இறைவன் நம் மீது கடமையாக்கிய இந்த ஜுமாவுடைய வணக்க வழிபாடை நிறைவேற்றுவதற்காக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தார் மீதும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுடைய அன்பும் அரவணைப்பும் பாவ மன்னிப்புகளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு எனது ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் நல்லடியார்களே, அன்பு பெரியவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் இந்த ஜும்மாவிலே உங்கள் மத்தியிலே நான் பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யார், உண்மையான மூமின்கள் யார் என்ற ஒரு தலைப்பை நாம் தேர்வு செய்திருக்கின்றோம். எதற்காக இப்படி ஒரு தலைப்பு என்று கேட்டால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய எந்த ஒரு முஸ்லிம் இடத்துல போய் நீங்கள் ஒரு இறை நம்பிக்கையாளரா என்ற ஒரு கேள்வியை நாம் கேட்டோம் என்று சொன்னால், கேட்ட கேள்விக்கு உடனே எவ்வாறு பதில் சொல்வார் என்று சொன்னால் அது என்ன சந்தேகம், நிச்சயமாக நான் ஒரு இறை நம்பிக்கையாளர் தான் என்று கேட்ட கேள்விக்கு பதில் சொல்வாங்க.
நீங்க இறை நம்பிக்கையாளர்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா, அர்த்தம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டா இருக்கு. என்ன காரணம் என்று சொன்னால், என்னுடைய பெயர் என்ன தெரியுமா? அப்துல் ரஹ்மான், அளவற்ற அல்லாஹ்வுடைய அடிமை என்று என்னுடைய பெயர் வச்சிருக்கிறேன். என்னுடைய பேர் என்ன தெரியுமா? அப்துல் ரஹீம், கருணையாளனுடைய அடிமை என்று என்னுடைய பெயரை வச்சிருக்கிறேன். என்னுடைய பேர் என்ன? அப்துல் சமத், தேவைகளற்ற தனித்தனுடைய அடிமை என்று என்னுடைய பெயர் வச்சிருக்கிறேன். இப்படி இஸ்லாமிய பெயரை நான் வச்சிருக்கிறேன் இல்லையா? எனவே நான் ஒரு இறை நம்பிக்கையாளர் என்று பேரை அடையாளம் காட்டி தன்னை இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய பேர் இஸ்லாமிய பேராக இருப்பதன் காரணத்தினால அவர் இறை நம்பிக்கையாளர் ஆக முடியுமா என்று கேட்டால், மார்க்கம் சொல்லுது, உங்களுடைய பெயரின் காரணமாக நீங்க இறை இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது, அதாவது உண்மையான இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது என்று மார்க்கம் சொல்லுது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை வாப்பா இருந்தாங்களே, அத்தா இருந்தாங்களே, அவங்களுடைய பேர் என்ன நமக்கெல்லாம் தெரியும், அப்துல்லா, அப்து அல்லா, அல்லாஹ்வுடைய அடிமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையார் பேர் இருந்துச்சு. எனவே நாளை மறுமை நாளில் அவர் வெற்றி பெற்றார்களா, சொர்க்கத்தில் இருப்பார்களா என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய தூதரே சொல்றாங்க, நாளை என்னுடைய தந்தை கூட நரகத்தில் தான் இருப்பாங்க. என்ன காரணம்? பேரு நல்ல பேர் தான், அப்துல்லான்னு இருந்துச்சு. ஆனால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்து வாழவில்லை. அல்லாஹ் ஒரு இறை நம்பிக்கையாளன் இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்று எதிர்பார்த்தானோ, ஒரு இறை நம்பிக்கையாளர் இந்த உலகத்தினுடைய தன்னுடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினானோ, கட்டளையிட்டானோ, அப்படி அவர் வாழல. எனவே நாளை மறுமை நாள் அவர் நரகத்தில் தான் இருப்பார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொன்னார்கள். அப்ப முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, என்னுடைய பேரின் காரணமாக நான் இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது. அப்ப யார் இறை நம்பிக்கையாளர்? ஒரு ஒரு இடத்துல போய் உங்களுக்கு வாழ்வாரம், அதாவது ரிஸ்க் அளிக்கக்கூடியவன் யாருங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். யார் கொடுக்குறா? அல்லாஹ் தான் கொடுக்குறான். உங்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் குழந்தைகளை கொடுக்குறானே, வாரிசுகளை கொடுக்குறான், அது யாருங்க? குழந்தைகளை கொடுக்கக்கூடியது யாரு? அல்லாஹ்னு என்று என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இப்படி நம்ம கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்ன பண்றான்னு சொன்னா, உதட்டளவுல அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி விடுவார் என்று சொன்னால் அவர்கள் இறை நம்பிக்கையாளர் ஆயிடுவார்கள் என்று கேட்டால், மார்க்கம் சொல்லுது உள்ளத்தின் அளவில் இல்லாமல் உதட்டின் அளவில் நீங்கள் சொன்னீங்கன்னா இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது. இன்னைக்கு பல பேர் அப்படிதான் சொல்றாங்க. உள்ளத்துல எது இருக்க வேண்டும் அது இல்லாமல் உதட்டளவுல பார்த்து சொன்னா எதுக்கு அர்த்தம் என்ன பண்ணுவான்னு சொன்னா, அல்லாஹ் அப்படிப்பட்டவன், அல்லாஹ் இப்படிப்பட்டவன் சொல்லி அல்லாஹ்வை குறித்து அதிகமா பேசுவாங்க. ஆனா உண்மையான தன்மை உள்ளத்துல இருக்காது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட அல்லாஹ் சொல்றான், முகமதே, நீங்க மக்கால வாழக்கூடிய மக்கத்து காஃபிர் இருக்கிறாங்களே, இறை மறுப்பாளர் இருக்கிறாங்களே, அவங்க கிட்ட போங்க.
அவங்ககிட்ட போய் கேளுங்க. என்ன கேளுங்க? மினஸ் சமாயி மஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த மின் மௌதி மௌத்திஹா. என்ன கேட்க சொல்றான்னு சொன்னா, வானத்திலிருந்து மழை பொழிய செய்து இந்த வறண்டு போன பூமியை செழிப்பாக வைக்கக்கூடியவன் யாருங்க? வானத்திலிருந்து மழை பொழியுதுல, அதுக்கு காரணம் இந்த வறண்டு போன தரிசு நிலமாக கிடக்கூடிய இந்த பூமி மீண்டும் அந்த புல் பூண்டுகளாம் விளைவிக்கிறது, அதுக்கு காரணம் யாருங்க என்ற ஒரு கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்வாங்க? யக்கூலு அல்லாஹ், அவர்களும் அல்லாஹ் என்று தான் சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் இறை நம்பிக்கையாளன் சொல்றானா என்று கேட்டால் அவர்கள் காஃபிர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப ஏன் சொல்றான் அப்படின்னு சொல்லி கேட்டா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய என்ன தன்மை இருக்கணுமோ, ஒரு இறை நம்பிக்கையாளர்கிட்ட அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறானோ அப்படிப்பட்ட தன்மை உள்ளத்தில் அல்லாமல் உதட்டளவுல நம்ம என்ன சொன்னாலும் சரி, நல்ல பேர் வைத்தாலும் சரி, எதுக்கெடுத்தாலும் அல்லாஹ்வை குறித்து பேசினாலும் சரி, நாம் இறை நம்பிக்கையாளர் ஆக முடியாது என்று மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. அப்படி என்று சொன்னால் உண்மையான இறை நம்பிக்கையாளர் யாரு? உங்களே என்னை யாராவது கூப்பிட்டு பாய் நீங்க உண்மையாகவே இறை நம்பிக்கையாளரா என்ற ஒரு கேள்வி கேட்டான்னு சொன்னா அதுல என்னங்க சந்தேகம்? நிச்சயமாக நான் ஒரு இறை நம்பிக்கையாளர் தான் என்று சொல்கின்ற அந்த செயல்பாட்டில் நம்ம இருக்கிறோமா? உண்மையாகவே இறை நம்பிக்கையாளர் என்று சொல்லக்கூடிய அந்த பக்குவத்தில் நாம் இருக்கிறோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறை நம்பிக்கையாளர் வகுத்து வச்சிருக்கிறானே அந்த வட்டத்தில் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்திப்பதற்காக தான் இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அப்போ உண்மையான இறை நம்பிக்கையாளர் யார் என்ற கேள்வி நாம் கேட்டோம் என்று சொன்னால், நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கின்ற ஏகனாகி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் திருமறை குர்ஆனில உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் யார் என்பதை தெளிவாக பதிவு செய்கின்றான். எங்க செய்யறான்? எட்டாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம், வீட்டுல போய் பாருங்க. அதுல அல்லாஹ் சொல்றான், உண்மையான இறை நம்பிக்கை யார் தெரியுமா? இன்னமல் மூமினூன் அல்லதீன இதா தூகிரல்லாஹு வஜ்ஜத்து குலுபுஹும். அல்லாஹ் சொல்றான், உண்மையான இறை நம்பிக்கை யாருன்னு சொன்னா, உண்மையாகவே அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் சொல்லப்பட்டால், அல்லாஹ்வுடைய பெயர் உச்சரிக்கப்பட்டால் வஜ்ரத்து குலுபுஹும், அவனுடைய உள்ளங்கள் நடுங்கும் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வா இதா தூளிய தலைகும் ஆயாத்துகும் சாதத்துக்கும் ஈமானா. அல்லாஹ்வுடைய வேத வரிகள், அல்லாஹ்வுடைய திருநாம திருவசனங்கள் அவங்க முன்பு ஓதி காட்டப்பட்டால் அவருடைய நம்பிக்கை அதிகரிக்கும், அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்களே, அவர்கள் தான் இறை நம்பிக்கையாளர் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக உள்ளத்தில் நடுங்கக்கூடியவர்களா இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய அச்சத்தில் அவங்க மூழ்கி இருப்பாங்க. ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தால் அவங்க அல்லாஹ்வை குறித்து அதிக அதிகமாக சிந்திப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் சொல்லுகின்றான். இப்ப சிந்திச்சு பாருங்க, இந்த உலகத்தில் நம்ம சில ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் அநேகமான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம வந்து நோட்டமிட்டு கணக்கிட்டு இதை அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறானே, இந்த காரியத்தை செய்வதனால நமக்கு நாளை மறுமை நாள் நன்மை உண்டாகுமா அல்லது இதனால் தீமை உண்டாகுமா, அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் குற்றவாளியாக கருதப்படுவோம் என்று செய்கிறோமா என்று சொன்னால், அதிகமான மக்களுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னால் அதை குறித்து சிந்தனையே இருக்கிறது கிடையாது.
அதிகமான மக்கள் என்ன பண்றாங்க? வெளிப்படையாக நல்ல பேர் வைத்துக் கொள்கிறார்கள். எதுக்கடுத்தாலும் அல்லாஹ்வை பற்றி தன்னுடைய பெயரை உச்சரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் உண்மையாக இறை நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய அந்த தன்மையில இல்லை. எந்த அளவுக்கு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்திலே நபியாக வாழ்ந்தார்கள். அல்லாஹ் சொல்றான், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், நபியே உம்மை இந்த சமுதாயத்திற்கு ஒரு அருளாக ஒரு அருட்கொடையாக நாம் அனுப்பியிருக்கிறோம் சொல்லிட்டு அல்லாஹ் மூணாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம் சொல்றான், குல் நபியை சொல்லுங்க, இன் குன்தும் துஹிபன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பதாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள், முஹிபுக்கும் அல்ல அல்லாஹ் உங்களை நேசிப்பான், வ யக்ஃபிர் லக்கும் துனுபுக்கும் வல்லாஹு கஃபூர் ரஹீம், அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிப்பான், நிகரற்ற அன்புடையவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று சொல்லிவிடுங்கள். அப்ப இருபத்தி மூன்று ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்து அல்லாஹ்வை நம்பக்கூடிய ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி வாழ வேண்டும், ஒரு இறை நம்பிக்கையாளருடைய தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அவங்க வாழ்ந்து காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய விஷயம் எந்த அளவுக்கு இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஒரு வாட்டி ஒரு முற்பகல் நேரம், அசருடைய நேரம், மக்களுக்கு இமாமா நின்று பள்ளிவாசல தொழுகை நடத்துறாங்க. தொழுகையை முடிச்சு சலாம் கொடுத்த மாத்திரத்துல எந்திரிச்சு மக்களை எல்லாம் விலகுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மக்களுக்கெல்லாம் ஆச்சரியம் உண்டாகுது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தொழுது முடிச்சு அங்கேயே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா உட்கார்ந்துருப்பாங்க. அதிக அதிகமாக துவாக்கள் செய்வாங்க, பிரார்த்தனை செய்வாங்க, அதிக அதிகமாக திக்ர்கள் செய்வாங்க, அல்லாஹ்வை புகழக்கூடிய துதி சொற்களை அதிகமாக சொல்வாங்க. இப்படி நீண்ட நேரம் பள்ளிவாசல் இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்று சலாம் கொடுத்த மாத்திர வேகமா போனாங்களே, என்ன காரணம்? காரணம் தெரியல. ஏன்னா போனவங்க சொன்னாதான் தெரியும். இப்படியாக ரசூலா போயிட்டாங்க. சகாபாக்கள் சிந்தனையில் இருக்கிறாங்க. போன அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மீண்டும் பள்ளிவாசல் உள்ள வராங்க. வந்த உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கிறாங்க. அந்த ஆச்சரிய பார்வையோடு வியப்போட பார்வையோடு அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்கிறாங்க. இந்த பார்வையை உணர்ந்த ரசூலா சொல்றாங்க, என்னுடைய தோழர்களே, இன்று நான் தொழுத மாத்திரத்தை ஏன் வேகமா போன தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்? என்னிடத்திலே ரெண்டு வெள்ளி கட்டிகள் அமானித பொருளாக, அதாவது ஜக்காத்து பொருளாக கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டு வெள்ளி கட்டி அது வந்து ஜக்காத்து பொருளாக எனக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த ரெண்டு வெள்ளி கட்டியை வாங்கி என்னுடைய வீட்டில் வச்சுட்டு நான் தொழுகைக்காக வந்து விட்டேன். தொழுதுட்டு இருக்கும் போது எனக்கு என்ன சிந்தனை வந்துச்சு சொன்னா, அந்த வெள்ளி கட்டியை குறித்து சிந்தனை வந்தது. ஏனென்று சொன்னால் என்னுடைய குடும்பத்துடைய சூழ்நிலை, விரைவாக போய் அந்த ரெண்டு கட்டியை எடுத்து ஒப்படைக்க வேண்டிய மக்களிடத்தில் நான் ஒப்படைத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்றாங்க. இதுல ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்னுடைய குடும்ப சூழல் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, அன்னை ஆயிஷா அவங்ககிட்ட கேட்பாங்க, ஆயிஷாவே சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருக்காமா, அதாவது உண்பதற்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க. ஏதாவது இருக்குதான்னு என்ன காரணம், ஏதாவது இல்லைன்னு அர்த்தம். உடனே அன்னை ஆயிஷா சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே குடிப்பதற்கு தண்ணி இருக்கு, தண்ணி வேணுமா, குடிக்கிறீங்களா, அள்ளி தரேன். சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லை, கேட்காதீங்க. அப்படியா, நான் நோன்பு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நமக்கெல்லாம் தெரியும், ஒரு பிறை தோன்றி அது மறைந்து மீண்டும் ஒரு பிறை பிறை தோன்றி மறையும். மாதங்கள் கடந்து போகும். எங்கள் வீடு வீட்டில் அடுப்புகளை எரிக்கப்படாது, உணவு இல்லாம நாங்கள் வாழ்ந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டு வெள்ளி கட்டிகள் ஜக்காத்து பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, எதுவுமே சொல்லாம வச்சுட்டு வந்துட்டோம். இந்த வெள்ளி கட்டியை கொண்டாந்து கொடுத்தாங்கன்னு சொன்னா அதுக்கு கோதுமையே வாங்கி கொள்ளலாம். அந்த காலத்துல பண்ற மாற்று முறை, ஒரு பொருளை கொடுத்து இன்னொரு பொருளை வாங்கி கொள்ளலாம். அப்ப வந்து வெள்ளி கட்டியை கொடுத்தாங்கன்னு சொன்னா கோதுமை வாங்கலாம், பேரிச்சம்பழத்தை வாங்கி கொள்ளலாம், அல்லது பாலாடை கட்டிகளை வாங்கி கொள்ளலாம், அல்லது கொழுப்பு கட்டிகளை வாங்கி ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். மாற்றி என்ன பண்ணலாம், வீட்டுக்கு தேவையான ஒன்றை வாங்கி கொள்ளலாம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணாங்க, இது நமக்குள்ளது இல்லையே, ஒருவேளை மனைவிமார்கள் தெரியாம அதை எடுத்து செலவு செய்து விட்டார்கள் என்று சொன்னால் என்ன செய்யறது சொல்லி வேகம் என்ன பண்றாங்க, எடுத்து கொடுத்துட்டு சொல்றாங்க, அந்த ரெண்டு பொருளையும் அந்த அமானித பொருளையும் நான் மக்களிடத்திலே ஒப்படைக்க வேண்டிய இடத்துல ஒப்படைத்து விட்டேன் என்று சொல்றாங்க. இப்ப சிந்திச்சு பாருங்க, இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி நடந்து கொண்டாங்க. ஒருவேளை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு வெள்ளி கட்டியை கொடுத்துட்டு கோதுமையெல்லாம் வாங்கிட்டு தனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு சகாபாக்கள் நபித்தோழர்லாம் கூப்பிட்டு வச்சு, அப்பா என்னுடைய நிலை உங்களுக்கு தெரியுதா இல்லையா, நான் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன், அதனால ரொம்ப கஷ்டமா இருக்குது, மாதங்கள் மாசம் மாசமா பசியோடு இருக்கிறேன், நாட்கள் ரொம்ப ஆயிருச்சு, பசினால எனக்கு தாங்க முடியல, எனவே ஜக்காத்து பொருளாக கொடுக்கப்பட்டிருக்கு, நான் அதை வந்து என்ன பண்ணிட்டேன், எனக்கு தேவையை பயன்படுத்தி கொண்டுட்டேன், உங்களை யாராவது தப்பு சொல்றீங்களா அப்பா குறை சொல்றீங்களான்னு கேட்டா சகாபாக்கள் உடனே எழுந்துச்சு அல்லாஹ்வுடைய தூதரை சட்டை பிடித்து கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்க? தன்னுடைய உயிருக்கு மேலாக அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய தூதரை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய மக்கள் இருந்தாலும் இந்த கால இந்த காலத்தில் எது செய்தாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் நடந்துக்கிட்டாங்கன்னு சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய சன்னிதானத்தில் நிப்பாட்டி ஆன் ஆம் அவன் அவன் நம்ம இடத்துல ஒப்படைக்கப்பட்ட அந்த பொருளை பொறுப்பை கொடுத்து கேட்பானா இல்லையா என்ற அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வாறு நடந்திருக்காரு என்று சொன்னால் எந்த அளவுக்கு அச்சத்தோடு இருந்திருக்காங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த காரணமாக இருந்தாலும் எந்த காலகட்டமாக இருந்தாலும் அதிக அதிகமாக அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அவர் இருந்தார் என்று சொன்னால் இன்னைக்கு நம்மளுடைய நிலை எப்படி இருக்குது? ஒரு பொருளாதார நெருக்கடி வந்துருச்சு, நம்ம கஷ்டப்படுறோம்னு சொன்னா அந்த நேரத்தில் மார்க்கம் சொல்லக்கூடிய வரம்புல நின்று நம்மளுடைய வாழ்க்கை நகர்த்துறோமா அல்லது நம்முடைய வசதி வாய்ப்புகளுக்காக வேற பக்கம் சாயிரமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அதிகமான முஸ்லீம்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட்ல பொருள் வாங்குறாங்க. அதிகமான மக்கள் தன்னுடைய பொருளாதார நெருக்கடி வந்துச்சு சொன்னா அவர் என்ன சொல்றா, வியாபாரத்தை வட்டியின் பக்கம் செல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப நெருக்கடிகள் கஷ்டம் வந்தபோது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் இலக்கணமாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தாங்க. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா அன்னை ஆயிஷா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்துச்சு, குரானாக இருந்துச்சு. அல்லாஹ் எதையெல்லாம் குரானில் கட்டளையிட்டானோ அப்படியாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தாங்க. எந்த அளவுக்கு வாழ்ந்தாங்க?
அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அறுபத்தி மூணு வயசு நெருங்க போறாங்க. இன்னும் சில மாதங்களோ வாரங்களோ இன்னும் கொஞ்சம் நாள்ல வஃபாத் ஆயிரும், மவுத் ஆயிருவாங்க. யாரு? ரசூலா மவுத் ஆயிருவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறுதி காலகட்டத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கிருத்தியமாக இறக்கிய ஒரு ஆயத்து என்னன்னு சொன்னா இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்று சொல்லக்கூடிய நூத்தி பத்தாவது அத்தியாயம். அதை எடுத்து வாசிச்சு பாருங்க. முகமதே, நீங்கள் இந்த மக்காவை வெற்றி கொள்ளும் பொழுது, அடுத்து மக்காவுடைய வெற்றி வந்துருச்சு. அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மக்காவை நீங்கள் வெற்றி கொள்ளும் பொழுது இந்த மார்க்கத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வரும்போது உங்களுடைய இறைவனை அதிகமாக போற்றி புகழுங்க, அவனிடத்தில் பாவம் மன்னிப்பு தேடுங்க. யாரை பார்த்து அல்லாஹ் பேசுறான்? அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்றான், உங்க இந்த மக்காவை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், இந்த மார்க்கத்தை நோக்கி மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க, நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? இறைவனிடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அவனை அதிகமாக புகழ வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தொழுது முடிச்சு என்ன பண்ணுவான்னு சொன்னா திக்ருகள் செய்வாங்க. சுபஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், வபி அம்திஹி வாத்துபிலை, இப்படியே ரசூலா சொல்லிட்டே இருப்பாங்களாம். அன்னை ஆயிஷா என்ன கேட்கிறான், அல்லாஹ்வுடைய தூதரே திக்ருகள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குதே, சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் இப்படிதானே சொல்லணும், நீங்க சுபஹானல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், வபி அம்திஹி வாத்துபிலை சொல்றீங்களே, இதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? மாத்தி சொல்றீங்களே, காரணம் இருக்குதா? இருக்குமா, காரணம் இருக்கு. என்ன காரணம்? என்னை படைச்ச ரப்பு இருக்கிறான்ல, அவன் என்னை என்னிடத்திலே சில கட்டளையிடுவான், அவனிடத்திலிருந்து எனக்கு சில அறிவிப்புகள் வரும். அப்ப கட்டளையும் அறிவிப்புகளும் வந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் எதை என்னை செய்யுமாறு என்று கட்டளையிட்டானோ அதன் பிரகாரம் வாழ்வது எனக்கு கடமையா இருக்குன்னு சொல்லிட்டு ரசூலா இந்த ஆயத்தை ஓதி காமிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலாக, சில ஹதீஸ் கிதாபுல எழுபது முறை இருக்கும், சில ஹதீஸ் கிதாபுல ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலாக தன்னுடைய நாவின் மூலியமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்வார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ், இறைவா நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறேன், இறைவா நான் உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுறேன் என்று ஒரு நாளைக்கு நூறு மிளை முறைக்கு மேலாக முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்திற்கெல்லாம் நம்மை எல்லாம் இமாமாக நின்று வழிநடத்தி செல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலாக பாவ மன்னிப்பு தேடினார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் பாவம் செஞ்சாங்களா? பாவத்தில் மூழ்கி இருந்தாங்களா? தவறும் அக்கிரமம் செய்யக்கூடியவர்களா இருந்தாங்களா? இல்ல. அல்லாஹ்வுக்கு அஞ்சியவர்களாக தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு முறைக்கு மேலாக பாவ மன்னிப்பு தேடினார்கள். தொழுகையில் இரவு நேரம் நேரம் எல்லாம் தொழுகிறார்கள். வீட்டில் எந்த ஒரு பொருளும் இல்லாமல் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்ப சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நிச்சயமாக இந்த உலகத்தில் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தா அதிக அதிகமாக அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக இருக்கணும். இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கிறான்னு சொன்னா, இந்த ஜும்மா இருக்கா இல்லையா, இந்த ஜும்மாவுக்கு தொழுகக்கூடிய அந்த ஆர்வத்தை, அந்த தொழுகைக்கு காட்டக்கூடிய ஆர்வத்தை அதிகமான சகோதர சகோதரிகள் ஃபஜ்ருக்கு காட்டுறதே கிடையாது.
நாட்கள் கடந்து போயிடுச்சு. வீட்டுல பிள்ளைகள் இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, நான் இருக்கிறேன். பக்தி எப்போ எப்போ முடியும், எப்போ வருது, வாங்க எப்போ சொல்றாங்க. பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கும், கஷ்ட சிரமத்தின் மத்தியில பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கும். ஆனா பார்த்து சொன்னா பள்ளிவாசல்ல மக்கள் வரமாட்டாங்க. இப்ப சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்னை படைத்ததுக்கான காரணம் என்ன? வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன். மனிதனையும் ஜின்னையும் என்னை வணங்குவதற்காகத்தான், அதை அவன்றை நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான்னு சொன்னா, தொழுகையை நாம் புறம்பாக்க அதை விட்டு நாம் இருக்கணும்னு சொன்னா அல்லாஹ் அஞ்சக்கூடிய மக்களாக இருப்போமா, இருக்கின்றோமா? அப்ப அல்லாஹ் சொல்றானே, உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் அல்லாஹ்வை குறித்து அவருடைய உள்ளங்கள் நடுங்கும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வா இதா தூளிய தலையும் ஆயாத்தும் சாதத்துக்குமானா. அல்லாஹ்வுடைய வேத வரிகள் இறை வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் நம்பிக்கை அதை இவர்கள் அதிக அதிகரிக்கும், அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்து இருப்பாங்க. குர்ஆனுடைய குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால் அவருடைய நம்பிக்கை அதிகரிக்கும் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப சிந்திச்சு பாருங்க, நம்மளுடைய கண்கள், நம்முடைய உதடுகள், நம்முடைய நாவுகள் இந்த வாரத்திலே எத்தனை வாட்டி குர்ஆனுடைய வசனத்தை பார்த்துச்சு, எத்தனை வாட்டி ஓதுச்சு? அல்லாஹ் சொல்றான், அலம் நஜ் அல்லாஹு ஐனைன் வா லிஸ்னு வசஃபத்தைன். அவனுக்கு ரெண்டு கண்ணையும் ரெண்டு உதடையும் ஒரு நாவை நான் கொடுக்கலையா? அல்லாஹ் கொடுத்துருக்கான். இந்த கண்ணை வைத்து, இந்த உதடை வைத்து, இந்த நாவை வைத்து திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எவ்வளவு ஓதி இருக்கிறேன், இன்னைக்கு எத்தனை வசனங்களை ஓதி மனனம் செய்திருக்கிறேன் என்று சொன்னால், இன்னைக்கு அதிகமான மக்கள் அழகான பேர் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் முஸ்லிமா என்று கேட்டால் ஆமா என்று சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயத்துல இல்லை. இன்னைக்கு ஃபேஸ்புக்கை பார்க்குறோம், வாட்ஸ்அப்பை பார்க்குறோம், இன்னும் ட்விட்டர் போன்ற அதிகமான காரியங்களை, அதிகமான அந்த வலைதளங்களை பார்க்கக்கூடிய நம்முடைய கண்கள் திருமறை குர்ஆனுடைய வச திருமறை குர்ஆனுடைய வசனங்களை படிக்குதா பார்க்குதா என்று சொன்னால் பார்க்கறது கிடையாது. கண்ணியத்துக்குரியவர்களே, நமக்கும் சகாபாக்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? நம்மளை யாராவது கூப்பிட்டீங்க வாங்க, நீங்க முஸ்லீம் எனக்கு தெரியும், ஏன்னா உங்க கூட நான் பழகிறேன், நீங்க முஸ்லீமா இருக்கிறீங்களே, உங்களுடைய தந்தை ஒரு முஸ்லீமா, அதாவது உங்களுடைய வாப்பா ஒரு முஸ்லீமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோம்? ஆமாங்க, அவருக்கு பிறந்தனால தான் நான் முஸ்லீமா இருக்கிறேன், என்னுடைய தா தந்தையும் முஸ்லீம் தான். உங்களுடைய தந்தை தந்தை இருக்கிறாரே, அந்த தாத்தா இருக்கிறாரே, அவர் முஸ்லீமா? ஏன் கேட்குறீங்க? நாங்கள் பாரம்பர பரம்பரையாக முஸ்லீமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த கேள்வி கேட்டால் என்ன சொல்லுவோம்? இப்படி சொல்லுவோமா இல்லையா? சொல்லிடுவோம். ஆனால் சகாபாக்களை கூப்பிட்டு நீங்கள் முஸ்லீமா இருக்கிறீங்க எங்களுக்கு தெரியுது, ஆனால் உங்களுடைய தந்தை முஸ்லீமா, உங்களுடைய தாயார் முஸ்லீமா, உங்களுடைய தந்தையுடைய தந்தை முஸ்லீமா என்று கேட்டால் அவர் சொல்லுவாங்க, இல்லை, நாங்கள் எல்லாம் இணை வைப்பில் இருந்தோம், லாத்து வசா மனா போன்ற சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்தார்கள், சிலை வணக்கப்பாட வழிபாடை ஒழித்தார்கள், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொன்னார்கள், நான் நம்பிக்கை கொண்டு ஏற்றுக்கொண்டோம், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழ்கின்றோம் என்று அவர் சொல்வார்கள். நமக்கு அவங்களுக்கு வித்தியாசம் என்னன்னு சொன்னா, நான் முஸ்லீமா இருக்கிறேன், என்னுடைய முன்னோர்கள் முஸ்லீம் கிடையாது. ஆனால் நம்மளுடைய சூழ்நிலை என்னன்னு சொன்னா, நானும் என்னுடைய முன்னோர்களும் முஸ்லீமாக இருக்கிறோம். ஆனால் அஞ்ச அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விஷயத்துல நமக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொன்னா, ஒரு மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி நாலாவது வசனம், அல்லாஹ் சொல்றான், லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வமாஃபில் அருள் வ இன்தும் துஃபுது மாஃபி அன்புசிக்கும். என்ன வசனம்? வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளதும் இறைவன் அறிவான், மேலும் உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் மறைத்து வைப்பதை இறைவன் அறிவான், அதை நாளை மறுமை நாளில் வெளி கொண்டு வருவான்னு சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சஹாபாக்கள் கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது இந்த ஆயத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு இறக்கப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த ஆயத்தை உள்வாங்கி கொண்டு இஸ்லாத்தை ஏற்று புதிதாக ஏற்று வந்திருக்கக்கூடிய சகாபாக்கள் வந்து ஓதி காமிக்கிறாங்க. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளதை இறைவன் அறிவான், உங்களுடைய உள்ளங்களில் நீங்கள் மறைத்து வைப்பதை இறைவன் அறிவான், நாளை மறுமை நாளில் வெளிக்கொண்டு வருவான். இந்த சகாபாக்கள் இந்த வசனத்தை கேட்டாங்க. இது முகமதுடைய செய்தி அல்ல, முகமது சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய இந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நம்ம சொல்லியிருக்கிறாங்க என்று சிந்தித்து அந்த சபையை விட்டு கலைந்து சென்று இந்த ஆயத்து இறங்கும் பொழுது யாரெல்லாம் கேட்கவில்லையோ அந்த மொத்தம் ஒட்டுமொத்த சகாபாவும் மீண்டும் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்பாக வந்து மண்டியிட்டு முட்டி போட்டு தன்னுடைய கண்ணிலிருந்து சார சாரையாக கண்ணீர் வடித்து எல்லா சகாபாக்களும் மண்டியிட்டு அழுகிறாங்க. அழுகக்கூடிய இந்த சகாபாக்கள் நிலையை பார்த்து ரசூலா கேட்கிறாங்க, என்னுடைய தோழர்களே, நீங்கள் எதுக்காக அழுகிறீங்க? அழுகைக்கான காரணம் என்ன? ஆயத்து இறங்கப்பட்டுச்சு, நான் உங்களுக்கு ஓதி காட்டினேன், இந்த செய்தியை கேட்ட நீங்கள் இன்னும் பிற மக்களை அழைத்து வந்து இங்கே அழுகிறீங்களா, அழுகைக்கான காரணம் என்ன? அப்ப சகாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்களாம் எப்படி வாழ்ந்தோம், ஒரு காலகட்டம் இருந்தது, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்ற கொள்கையை விட்டு விட்டு நாங்கள் எங்களுடைய மன இச்சை பின்பற்றி மனப்போன போக்கில் வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இப்பொழுது அல்லாஹ் தான் தகுதியான இறைவன் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஐந்து வேளை தொழுகை நிலைநாட்டுறோம், ரமலான் மாதம் நோன்பு நோக்கின்றோம், எங்களுடைய பொருளாதாரத்தை ஏழைகளுக்கு நாங்கள் தர்மம் செய்கின்றோம். என்ன காரணம்னு சொன்னா, படைத்த ரப்புல் ஆலமீன் எங்களுடைய அமல்களை புரிந்து கொண்டு நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தை வழங்குவான் என்ற நம்பிக்கையோடு. ஆனால் அல்லாஹ் ரப்ப இந்த ஆயத்துல சொல்றான், உள்ளங்களில் உள்ளதை இறைவன் அறிவான், நாளை மறுமை நாளை வெளிக்கொண்டு வருவான். அல்லாஹ்வுடைய தூதரே, மனிதன் என்று சொன்னால் உள்ளத்துல சில நேரங்களில் தீமையான காரியத்தை சிந்திக்கிறான். உள்ளத்துல அப்படிதான் சில நேரங்களில் தவறான சிந்தனை வருது. என்னதான் நம்ம பயபக்தியோடு இருந்தாலும் உள்ளத்துல அவ்வப்போது சைத்தான் வந்து தீமையை போட்டுருக்கிறான். அப்ப இந்த தீமையான காரியத்தினாலே மறுமை நாள் அல்லாஹ் விசாரணை என்று சொன்னால் நாங்கள் செய்த நல்லறங்கள்லாம் மறைக்கப்பட்டு ஒருவேளை அல்லாஹ்வுடைய பார்வையில் நாங்கள் குற்றியா குற்றவாளியாக கருதப்பட்டு நரகத்துல போய் விழுந்து விடுவோம் என்ற கவலையும் அச்சமும் எங்களுக்கு ஏற்படுகின்றது. எனவேதான் நாங்கள் அழுகிறோம் என்று சகாபாக்கள் சொல்கிறார்கள். இப்ப ரசூலா சொல்றாங்க, என்னோட தோழர்களே, நீங்க சொல்ல வேண்டிய செய்தி என்ன? சமியூனா அத்தா, நாங்கள் எதையெல்லாம் செவிற்றோமோ அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டோம் என்று நீங்கள் சொல்லுங்கன்னு சொன்ன உடனே எல்லா சகாபாக்களும் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய செய்தி நாங்கள் கேட்டோம், அதற்கு நாங்கள் கட்டுப்பட்டோம். அழுகக்கூடிய மக்களுக்கு மீண்டும் ஆறுதல் சொல்லக்கூடிய விதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தை இறக்கினான். லா யுகல்லிபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஆத்மாவையும் அதனுடைய சக்திக்கு உட்பட்டு நாம் சிரமப்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ் ஆயத்திறக்கினான். அந்த சகா சகாபாக்களும் அந்த தோழர்களும் ஆசுவாசம் அடைந்தார்கள், நிம்மதி அடைந்தார்கள் என்று நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோமே. இப்ப சிந்திச்சு பாருங்க, ஒரு வசனத்திற்கு கண்கள் கலங்கியவர் சகாபாக்கள். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அதிகமான தவறு செய்யறோம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு பயந்த மக்களாக இருக்கிறோமா?
அல்லாஹ் சொல்றான், யார் ஒரு மனிதன் தனிமையிலிருந்து தன்னுடைய இறைவனை நினைவு கூர்ந்து அதன் மூலியமாக கண் வந்து சாரசாரையாக கண்ணீர் வடிக்கின்றானே, அவன் நிலை எப்படி தெரியுமா? கறந்த பால் மீண்டும் அந்த மாட்டுடைய மடியில் போவது எவ்வளவு சிரமமோ அதே மாதிரி அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அழுகின்ற மனிதன் நாளை மறுமை நாள் நரகத்துக்கு நுழைய மாட்டான், அவன் செல்லும் சுரகம் சொர்க்கம் என்று சொன்னார்கள். அப்ப அதிகமாக பாவம் செய்யக்கூடிய நாம், தவறு செய்யக்கூடிய நாம் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழ்ந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி இந்த நல்ல நேரத்தில் இந்த மர்க்கஸில் ஒன்று திரட்டினானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் சொர்க்கத்தில் நாம் அனைவரையும் ஒன்று திரட்டுவான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய குடும்பத்தாரையும் ஆக்கியள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை துவாவை இறைவனத்து செய்தவனாக என முதல் உரை நிறைவு செய்கிறேன். கண்ணியத்திற்கு கண்ணியத்திற்கு கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல ஏக நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கிருபையாக அருட்கொடையாக இந்த சத்திய மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாம் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனால் பொருந்திக் கொள்ளக்கூடிய அமல்களை நாம் செய்ய வேண்டும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் முஹர்ரம் மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் அதிகமாக அநேகமான இஸ்லாமியர்கள் மார்க்கம் காட்டித்தராத பல வகையான அனாச்சாரமான காரியங்களை செய்வதெல்லாம் நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்போ மார்க்கம் காட்டித்தராத ஒரு காரியத்தை இஸ்லாமியர்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அந்த செய்யக்கூடிய அந்த க தவறான காரியங்களை செய்யக்கூடிய, மார்க்கம் காட்டித்தராத காரியங்களை செய்யக்கூடிய அந்த இஸ்லாமிய மக்களிடத்தில் சகோதரிடத்தில் நாம் போய் என்ன பண்ணணும்னு சொன்னால் அவரிடத்தில் தாவா செய்ய வேண்டும். இதெல்லாம் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்படாத காரியம், மார்க்கம் காட்டி தந்த காரியம் கிடையாது. எனவே இது போன்ற காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள். செய்தீர்கள் என்று சொன்னால் நாளை மறுமை நாளில் இந்த அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ்வுடைய பார்வையில் நாம் குற்றவாளியாக ஆகப்படுவோம். எனவே இப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதீர்கள் என்று அவர்களை தடுக்கக்கூடிய ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த முஹர்ரம் மாதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பிறை ஒன்பது பத்தில் ஆசுரா தினத்தில் நம்மை நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ரெண்டு தினத்தில் நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் ஒரு ஆண்டுக்கான பாவத்துக்கான பரிகாரமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற சனி மற்றும் ஞாயிறு ரெண்டு நாட்கள் வந்து பிறை ஒன்பது பத்தாக இருப்பதனால நாம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு அந்த நோன்பை வை அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காட்டி தந்த வழிமுறையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையில் இந்த நோன்பு நோற்றம் என்று சொன்னால் இதற்கான கூலி நமக்கு இன்ஷா அல்லாஹ் வழங்கப்படும். எனவே எதை கேட்டோமோ அதை நான் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக, அதை இந்த அமல்களை அதிகாரம் அழகான முறையில் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவரையும் ஆக்கியள்ள வேண்டும் என்ற கோரிக்கையோடு என்னை நிறைவு உரையை நிறைவு செய்கிறேன். இறுதி சொல்லாக எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.